தமிழக வெற்றி கழகம் தவெக, இங்கிலீஷில் டிவிகே. விஜய் கட்சி ஆரம்பித்தோம் அப்படி இப்படின்னு ஒன்றரை வருஷத்துக்கு மேலே ஆச்சு. ரெண்டு மாநாடு நடத்தியாச்சு. அதுக்குள்ளே ஒன்று விக்கிரவாண்டியில், இன்னொன்று மதுரையில். இதுக்கு முன்னாடி ஆட்சி செஞ்சவங்க, இப்போ ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கிறவங்க, மத்தியிலையும் சரி, ஐ மீன் நடுவுலையும் சரி, கீழேயும் சரி, ஒன்றியத்துலேயும் சரி, இல்லை மாநிலத்துலேயும் சரி, ஏகப்பட்ட ஊழல்கள், ஏகப்பட்ட கொள்ளையடிப்புகள், அப்புறம் மதவெறி, ஜாதி வெறி, மொழி வெறி, இன வெறின்னு சொல்லி அதில் ஒரு தனி அரசியலை நடத்திட்டு இருக்கிறாங்க. யாருமே இங்கே பர்ஃபெக்ட் கிடையாது அப்படின்னாலுமே கூட ஒரு குறைஞ்சபட்ச மனசாட்சி கூட இல்லாமல் தான் நிறையா மாநிலங்கள்லேயும் சரி ஒன்றியத்துலேயும் சரி ஆட்சி நடந்துக்கிட்டு இருக்குது. அதை மாற்றுற மாதிரி விஜய் தமிழ்நாட்டில் தமிழக வெற்றி கழகம்னு கட்சி ஆரம்பித்து முயற்சி பண்ணுறான்னு சொல்லி முயற்சி பண்ணிகிட்ருக்காரு. நம்ம இதை ஆதரிக்கலை அப்படின்னா கூட பெருசாக எதிர்க்க வேண்டாம்னு நினைக்கிறேன். ஏன்னா ஏற்றத்தாழ்வு எந்த வகையிலையும் இல்லாமல், காசு பணத்தாலையும் இல்லாமல், மொழி இனத்தாலையும் இல்லாமல், ஜாதி மதத்தாலையும் இல்லாமல், சமமான எல்லாத்துக்கும் சகோதரத்துவத்தை பேணி காக்கிற மாதிரி ஒரு நல்ல ஆட்சியை, ஒரு சகோதரத்தோட சமமான ஒரு நல்ல ஆட்சியை மக்களுக்கு தரேன்னு விஜய் வாக்குறுதி கொடுத்துருக்கிறத பார்க்கும்பொழுது ஆதரிக்கிறது தப்பில்லைன்னு தோணுது. ஆதரிக்காட்டி கூட வெறுக்க வேண்டாம். அவங்க இந்த கட்சிக்கு பி டீமு, அந்த கட்சிக்கு சி டீமு, இந்த கட்சிக்கு ஏ டீமுன்னு சொல்லி தேவையில்லாத வதந்திகளை பரப்ப வேண்டாம்னு நினைக்கிறேன். So let's wait and watch what Vijay does. பொறுமையாக இருங்க, காத்திருப்போம். எல்லாத்து மாதிரியும் ஐ ஆம் வெயிட்டிங். ஹே, இந்த இந்த டைலாக் இப்போ அஜித் கூட குட் பை கிட்ட சொன்னார்ல. Okay comrades, don't forget to like, share, comment, follow, hype, etcetera etcetera.